தேசத்துல நன்மைகளை காண்போம். குறிச்சு வச்சுக் கொள்ளுங்க. முதலாவது கர்த்தர் காரியத்தை என்ன செய்வார்னு சொன்னால் மத்தியில ஆட்சியை மாற்றி அமைப்பார். பிரதமர், இப்போது இருக்க தற்போதைய பிரதமர் மாற்றப்படுவார். தேசத்தின் நன்மைகள் உண்டாகும். தேசத்துல எல்லா காரியங்களும் வித்தியாசமாய் மாற்றப்படும். கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். தேவனுடைய மிகப்பெரிய கிரியைகள் தேசத்திலே பார்க்கப்படும். தேவ ஆவியானவர் வெளிப்படையாய் பரிசுத்த ஆவி வசனத்தோடு மாத்திரமல்ல, அற்புத அடையாளங்களோடு கூட கர்த்தர் தம்முடைய வசனத்தை வெளிப்படுத்துவார். தேவன் மகத்துவமான காரியங்களை செய்வார். சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றப்படும். அது மாத்திரமல்ல, சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்ல தேவன் நன்மைகளை உண்டாக்கும் போது அங்கு நீதி உண்டாகும். சில நேரங்களை யோசிக்கிறோம், தலைமுறை தலைமுறையா இதை மாற்ற முடியாதுன்னு சொல்லி. ஆனால் தேவனுடைய கிங்டமே நம்முடைய தேசத்துல என்டர் ஆகும். அவர் என்டர் பண்ணும் போது தேவனுடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்துல செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்ற அந்த வார்த்தை இந்திய தேசத்துல சீக்கிரமா நிறைவேற போகிறது. அவருடைய கிங்டம், அந்த தேவனுடைய ராஜ்யம் உள்ளே பிரவேசிக்கும் போது சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்ல நீதி உண்டாகும், நன்மைகள் உண்டாகும். சரியாய் ஜனங்கள் செய்வார்கள் காரியங்களை, சரியாய் நேர்த்தியாய் செய்யப்படும், நன்மைகள் உண்டாகும். அங்க தீமைக்கு இடமே இருக்காது. பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கிறது நம்முடைய இந்திய தேசம் சீக்கிரமா டேஸ்ட் பண்ணும். அவரே உயர்ந்திருப்பார். அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகள் நிமித்தமாய் நீங்க ஜெபம் பண்ணுங்க, நாங்களும் ஜெபம் பண்றோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இதை கேட்கிற மற்றவர்களுக்கு சீக்கிரமா இதை பாஸ் பண்ண இந்த அப்ரோச்ல ஜெபம் பண்ணோம். ஜெபிங்கள், இந்த அப்ரோச்சை வச்சு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கரெக்டா அப்பதான் பரலோகம் கேட்கும். பரலோகம் சில சட்டத்தை வச்சிருக்கு. அப்பதான் அந்த அந்த சட்டத்தை அவர் விண்ணப்பத்தை கேட்டு அதற்கு தேசத்தின் காரியங்களை அவர் செய்ய முடியும். இப்படி நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் அப்போது பரலோகம் நம்முடைய ஜெபத்தை கேட்டு எஸ் ஜட்ஜு சொல்வாரு, ஆமா என் குமாருடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்குது, தேசத்தினுடைய காரியத்தை சிந்தப்பட்டிருக்குது, நான் மன்னிக்கிறேன், இறங்குகிறேன் என்று சொல்லி நம்முடைய தேசத்துக்கு என்னென்ன நன்மைகள் வைத்திருக்கிறார்களோ சீக்கிரமாய் நன்மையினால் நம்முடைய தேசத்தை நிரப்புவார். ஜனங்கள் நன்மை அடைவார்கள், ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பொல்லாத அசுத்த வல்லமைகள் தேசத்தை விட்டு புறப்பட்டு போகும். இதை நிறைவேறும் போது தேவனை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்றவர்களுக்கு இதை சீக்கிரமா ஷேர் பண்ணுங்க, ஜெபிக்கும்படியாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.